ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெத்திலி வந்து நல்லா சுத்தம் பண்ணி உப்பு மிளகா மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு பக்கம் வச்சுருக்கோம். முருங்கைக்காய், மாங்காய் இது கூட சேர்க்குறதுக்கு, அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், இஞ்சி, மிளகு, ஜீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, அவ்வளோதான். இதை மட்டும் வச்சு சிம்பிளாக அவங்க பண்ணிடுறாங்க. இதெல்லாம் மொதல் ஃபஸ்ட்டு ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கிறாங்க. ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கிட்டு குழம்போட தாளித்து கொட்டும்போது ஊற்றிடுறாங்க. ஃபஸ்ட்டு வாணலில் வந்து மண் சட்டியும் வச்சுக்கிறாங்க. மண் சட்டியில் இந்த குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்குங்கிறனால மண் சட்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, வச்சுருந்த காய் முருங்கைக்காய், மாங்காய் இதையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலந்து புளி கரைசல் ஊற்றிட்டு கொஞ்சம் கலந்து விட்டு உப்பு போட்டுறாங்க. உப்பு போட்டுட்டு இதோட நீங்கள் வந்து அரைச்சி வச்ச கலவையை இதோட சேர்த்துக்கிறாங்க. இது வந்து பக்கத்து வீட்டில், எங்களோட பக்கத்து வீட்டு நெய்பர் வந்து கேரளாக்காரவங்க, அவங்க வந்து செஞ்ச குழம்பு தான். அவங்க வீட்டில் வந்து தான் ஷூட் பண்ணி நான் அவங்கக்கிட்ட போடுறேன். சிம்பிளாக எப்படி பண்ணுறாங்க, டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்த டேஸ்ட் நல்லா பிடிச்சனால அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அரைச்ச விழுது நல்லா போட்டு அதை ஒரு கொதி வர வச்சு சிம்மில் மூடி வச்சிடுறாங்க. மேலே எண்ணெய் மிதந்து வர்ற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், சூப்பராக அந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் அந்த நெத்திலியெல்லாம் போட்டுறாங்க. சிம்பிளாக அவங்க செஞ்சாலும் சூப்பராக சுவையாக இந்த நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுதுங்க. தேங்காய் எண்ணெய் வாசனையோடு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூடான சாதம், நெத்திலி மீன் குழம்பு. Thank you, நன்றி, வணக்கம்.